சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த guru peyarchi நல்வாழ்த்துக்கள். தற்போது விருச்சிக ராசிக்கை லக்னமாக கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே, தற்போது உங்கள் ராசிக்கு குரு இதுவரை ஆறில் இருந்து தொல்லைகளை தான் அனுபவிச்சிங்க. பத்தாவதுக்கு சனி வேற உங்களுக்கு இப்போ நாலில் வந்திருக்கார். ஏற்கனவே மூணாம் இடத்துலேருந்து வக்ரமாக வந்தார், விர இதயம் பண்ணார், வர்க்கோத்தமாக இது அதிசாரமாக வந்தார், வக்ரமாக ஆனார். சனியால் எந்த அமைப்பும் இல்லைன்னு சொல்லி ஒரு அமைப்பாக இருந்தால் கூட உங்களுக்கு நாலில் இப்போ வந்திருக்கார். நாலாம் இடங்கிறது அர்த்தாசிரம சனி, நீங்கள் தயவுசெய்து எடுத்துக்கவே வேண்டாம். சனி நாலாம் இடத்துல அவர் சொந்த வீட்டில் தான் இருக்கார், பயப்படவே வேண்டாம். அதாவது வாகனக்காரகன்னு சொல்லக்கூடிய இடம் தான் அது. அப்போ உங்கள் கல்வி, கல்வி சாணம், தாய் சாணம், அப்போ இந்த அமைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு சனி வந்து யோகத்தை தான் கொடுப்பார். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேகம் ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாத்தையுமே ஆறில் இருந்தனால தான் உங்களை வந்து அலைய விட்டார். தொழில், பணம், தொல்லைகள், வேதனை, விரக்தி, வெறுப்பு, மருத்துவம் கொடி கட்டி பறந்தது. ஏன் மருத்துவம் கொடி கட்டி பறந்ததுன்னா, குரு வந்து அந்த மருத்துவம் சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் வீடு, அதாவது மேஷ ராசியில் இருந்தார் குரு. மேஷ ராசியில் குரு இருந்தாலும் அவருடைய பார்வை பலத்தால் ஓரளவுக்கு நீங்கள் சாதிச்சிங்களே தவிர முழுமையாக சாதிச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. உங்களுக்கு யோகாதிபதி ரெண்டு கூடையவரும் ஐந்து கூடையவரும் அவரே தான். ஆனால் அவர் வந்து தன் சாணத்துக்கும் பலம் இல்லாமல் பலகீனமாகவும் உக்காந்துருக்கார். அப்போ வந்து எப்படின்னாக்கா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது ருண ரோக வம்பு வழக்கு சத்துரு எல்லாமே கொடுத்தாரு. தொல்லைகள் எல்லாமே, பணம் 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 பணம், விரயம் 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 எல்லாமே விரயமாச்சு.
நேர்த்தி கடனை முடிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, முடிக்க விட்டுருக்காது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடத்தணும்னு பார்த்துருப்பீங்க, தள்ளி போயிருக்கும். அதாவது கடன்லாம், ஏன்னா ஆறாம் இடங்கிறது கடன் வாங்கி வைக்கும், ஆனால் கடனை அழிக்கக்கூடாது. வாங்க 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 தாங்க கடன். அதனால் தொல்லைகள் எல்லாமே அதில் கடன், இதில் கடன், இதில் கடன், அதில் கடன், எல்லாம் பொருள்லாம் வரும், ஆனால் கடனாக தான் வரும். முயற்சியெல்லாம் நல்லா இருக்கும், ஆனால் எதுவுமே அனுபவிக்க கூடாது. சொந்தக்காரங்க இருப்பாங்க, பந்தக்காரங்க இருப்பாங்க, நம்மளுக்கு வர வேண்டியது இருக்கும், வீடு இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாமே இருந்தாலும் நம்மளை வந்து எப்படி சொல்கிறதுனாக்கா, கடை வாங்கி குடும்பம் நடத்து, கடை வாங்கி அதை செய்ய, கடை வாங்கி செய்யணும், இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. தொழிலை வாங்கக்கூடாது. அது மாதிரி தொழிலை ஒரு நாட்டமே இருக்காது, சந்தோஷம் இருக்காது. இப்போ அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஏன்னா சத்தியமாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதுன்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்து ஆறில் போய் உங்கள் தலையை பூண்ட மாதிரி உங்கள் தலையை தெறிக்க ஓடின அளவுக்கு உங்களுக்கு அவ்வளோ தொல்லை இருந்தது. இனிமேல் அது இல்லை, சந்தோஷம்தான். தலையை முழுங்க. ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்தை விட்டு வந்ததே ஒரு சிறப்பான யோகம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. இப்போ குரு உங்களுக்கு ஏழுலேருந்து நேரடியாக ஒன் எயிட்டி டிகிரி நூற்றி எண்பது டிகிரி கோணத்தில் உங்கள் ராசியை பார்க்குறார். உங்கள் ராசியாக இருந்தாலும் உங்கள் லக்னமாக இருந்தாலும் விருச்சக ராசி விருச்சக லக்னமாக இருந்தாலும் குரு வந்து யோகத்தன்மையாக அதிகப்படுத்துவார். அவர் கேந்திரமாக இருந்தாலும் சிரராசியில் இருக்கார், பலம் பொருந்தி இருக்கிறார். ஒன்று சுக்கிரனோட வீட்டில் இருக்கார், அதாவது உங்களுடைய கலத்திர சார்ந்த இருக்கார். இப்போ இந்த ராசிக்காரங்களும் இந்த லக்னக்காரங்களுக்கு மனைவினால யோகம், மனைவினால மரியாதை, மனைவினால ஒரு உயர்வு, மனைவியினுடைய வீட்டாரால ஒரு சந்தோஷம், மனைவியினுடைய சா சார்ந்த அனைத்து விஷயங்கள்லாம் நல்ல அமைப்பாக இருக்கும். சுபகாரியங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் சார். பணம் எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியாது, அளப்பரிய வருமானம் எல்லாமேனா சு குருவே பார்க்குறார். அப்போ சுபகிரகங்கள முதன்மையான குருவே அவர் தான். அவருடைய பார்வை எப்பயுமே சரராசி சிரராசி உபயராசி மூணு ராசியும் பார்க்குறார். அப்போ ஐந்தாம் இடம் உங்களுடைய ஐந்தாவது பார்வையாக எங்கே பார்க்குறாருன்னா லாபசாந்தை பார்க்குறார். லாபசாந்தில் கேது இருக்கார். கேது வந்து ஞானம் மட்டும் இல்லை, அறிவு மட்டும் இல்லை, மோட்சக்காரகனாகிய கேது உங்களுக்கு லாபசார்ந்த இருக்கனால கேதுவால் ஒரு லாபம், அறிவால் வேலை செஞ்சு அறிவு சார்ந்த விஷயங்கள், அறிவு கூர்மை, இது எல்லாமே இருக்குது. இந்த போலீஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த தீவிரவாதியை கண்டுபிடிக்கணும், இவனை கண்டுபிடி, இந்த கிரிமினலை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு முதல்ல குழப்பின்னு இருப்பாங்க. அவங்க வந்து இவருக்கு அல்வா கொடுத்துட்டு இருப்பார். ஆனால் இப்போ அந்த ஷார்ப் மைண்டு அப்படியே வரும். அது மாதிரி இடியில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த ஷார்ப் மைண்டு வரும். ஏன்னா கேது அங்கேருந்து குரு பார்க்கறதுனால அந்த ஷார்ப் மைண்டை இந்த கிரகங்கள் எடுத்து கொடுக்கும். ஏன்னா போலீஸ் துறைக்கு முதன்மையானதே வந்து சனியும் செவ்வாயும் கேதுவும் தான் முழுமையான பலம். ஏன்னா இவர் பதினோராம் இடத்துல பலமாக இருக்கனால கேது பலமாக இருக்குது. அதை குரு வேற பார்க்குறார். ஒரு சுப வீட்டில் கேது உட்கார்ந்து இன்னொரு சுப வீட்டில் இருந்து குரு சுபமான சுக்கிரன் வீட்டில் இருந்து பார்த்து ஐந்தாவது பார்வையாக பார்க்கறது ஒரு பெரிய ஒரு சிறப்பு. எல்லாத்துக்கும் மேலே உங்கள் முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய மூணாவது வீட்டை வேற குரு பார்க்கறது உங்களுக்கு சூப்பர். எதுக்காக குரு பார்க்கறது உங்களுக்கு சூப்பர்னா உங்கள் முயற்சிலாம் வெற்றியாகும். உங்கள் சகோதர ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏற்கனவே உங்களுக்கும் உங்கள் சகோதரருக்கும் ஒத்தே வராது. இந்த எப்பயுமே இந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கு சகோதரர்கள் ஒத்தே வரமாட்டாங்க. என்னதான் அவங்க நல்லது செஞ்சால் கூட அவங்களுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்வு இருக்கும். எல்லாமே எதுலேயுமே இல்லை. இந்த சொத்து பிரச்சனை இல்லாத எப்பயுமே. ஏன்னா பூமிக்காரங்க இல்லை இவரு. இந்த பழைய பழைய சொத்துன்றது சனி. அப்போ இந்த பழைய சொத்து மேலே இவங்க தான் கேஸ் போடுவாங்க, இவங்க தான் எதிரி, வேறு எங்கேயுமே இல்லை. கூட பிறந்த உறவுகள் இவங்க தான். அப்போ இந்த சுகஸ்தானம் இந்த மூணு கூடியவர் சொல்லும்போது இந்த மூணு கூடிய ஸ்தானத்தை குரு பார்க்கறனால இப்போ சகோதரர்களை ஒத்து வருவாங்க. சரி அண்ணனுக்கு ஒரு இடம் விடுவோம், சரி தம்பிக்கு ஒரு இடம் விடுவோம் சொல்லிட்டு இப்போ ஒத்துமையாக வந்து இறங்கி வந்து சொத்துக்களை பிரிச்சுப்பாங்க. அப்போ இந்த பூர்வீகம் பலம் பெறும், முயற்சிகள் பலம் பெறும், சகோதரர்கள் பலம் பெறுவார்கள். ஏன்னா இவர் சகோதர சாணாதிபதி இல்லை செவ்வாய் ஆல்ரெடி. அப்போ அவர் அந்த வீட்டுக்கு மூணாவது இடத்த பார்க்குறது யோகமான ஒரு அமைப்பு. சகோதரர்களை வச்சு நாங்கள் நல்ல காரியங்களாக செய்யலாம். சகோதரர் இறங்கி வருவாங்க, இணக்கமாக வாங்க. பகையாளியாக கிடையாது, பங்காளியும் கிடையாது. அவங்க இப்போ உங்களுக்கு சகோதர சகோதரர் தான். அப்போ இந்த விருச்சிக ராசியில் இருக்கும் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். அதுமாரி எண்ணற்ற அளப்பரிய நன்மை நீதித்துறையில் இருக்கிறவங்களுக்கு, அரசு அதிகாரம் ஆளுமை இது சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு உயர்வான அமைப்பு இருக்குது. வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் போய் கல்வி, வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதை சம்பாதிக்கிறது, இது எல்லாமே நல்லா இருக்கும். ஆன்மீக சார்ந்த விஷயங்கள், தெய்வ கைங்கரியங்கள் பண்ணணும். ரொம்ப நாளாக நினச்சிருப்பீங்க, தீர்த்த யாத்திரை, தேவதர்சனம், இந்த கோயிலுக்கு போனால் இதை பண்ணணும் அதை பண்ணணும், இது எல்லாமே இதெல்லாம் பூர்த்தி ஆகும். ரெண்டாவது மங்கள காரியங்கள் குடும்பத்தில் நிறையா நடக்கும். ஏன் மங்கள காரியங்கள் நடக்குதுனாக்கா, குரு வந்து முதல்ல ஆறில் மறந்தினா தடை பண்ணியிருந்தார். திருமணமா தடை, பொருளாதாரமா தடை, வேற புதுசாக வீடு வாங்கணுமா தடை, பூமியில் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணுமா தடை, எல்லாத்தையும் தடை. இப்போ அந்த தடையெல்லாம் எல்லாத்தையும் உடைச்சிட்டோம் வச்சுங்களா. ஏன்னா ராசியை பார்க்குறார், செவ்வாய் வீட்டை பார்க்குறார். குருவே செவ்வாய் வீட்டை பார்க்கறது ஒரு யோகம். முயற்சியும் வெற்றி, இதுவும் வெற்றி. அரசாங்கமே உங்களுக்கு செயல்படும். அதுக்கு அடுத்தது அரசால் நன்மை உண்டு. எவ்வளோ இதை எதுக்காக இவ்வளோ சொன்னால், பூமி மாற்று, பூமியெலாம் வாங்குவீங்க. பூமியே இல்லாதவங்களுக்கு கூட பூமி ஒன்று வாங்க வைக்கும். இது ஒரு அமைப்பு. வாகனம் பழுது போன வாகனங்களை மாற்றி புது வாகனங்கள் வாங்க வைக்கும். சரி, ஒரு கார் வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், இது ரொம்ப நாளாக நான் இந்த வண்டியை தள்ளி வச்சுட்டு இருக்கோம், பத்து வருஷமாக அஞ்சு வருஷமாக வச்சுட்டு இருக்கிறோம், கஷ்டப்பட்டு இருக்கிறோம், ஏகப்பட்ட வேலை வச்சுட்டு இருக்கு. இந்த வண்டியை தள்ளிட்டு புது வண்டி ஒன்று வாங்குவோம். நான் சொல்கிறது ஃபோர் வீலர். ஏன்னா எப்பயுமே வந்து செவ்வாவுடைய பலம் பெற்றவங்க எல்லாமே ஃபோர் வீலர் தான் வச்சுருப்பாங்க. இந்த சுக்கிரனா அவங்களும் சொல்லவே தேவையில்லை, நிறையா செலவு பண்ணுவாங்க. ஆனால் காரணம் இல்லாமல் செலவு பண்ணோம்னா காரணத்தோடு தான் செலவு பண்ணுவாங்க. அது சரியாக சில பயன்பாட்டுக்கு வரும். ஆனால் இந்த ஆறாம் இடத்துல குரு இருந்தால் தான் அந்த குழப்பங்கள்லாம் இருந்தது, வாங்க விடலை. இதுதான் விதி. ஆனால் இனிமேல் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு மனுஷனுக்கு என்ன சார் தேவை? நல்ல மனைவி, நல்ல வாழ்க்கை, நல்ல சந்தோஷம், நல்ல வேலை, நல்ல படிப்பு, நல்ல வருமானங்கள், நல்ல உறவினர்கள், நல்ல குடும்பம், நல்ல அமைப்பு, எல்லாமே நாலு பேர் வேணும்னு நினைக்கிறவங்க தான் இந்த விருச்சிகராசிக்காரங்க. எதுக்காக இவ்வளோ சொல்கிறேன்னாக்கா, இந்த விருச்சிகராசி வந்து பூமியில் ஆளக்கூடியவர் அவர் தான். அப்போ அது முருகப்பெருமான அவதரிச்ச அந்த அமைப்புக்குள்ளே வரக்கூடியதான். முருகன் எப்பயுமே எல்லாரையும் ஒரு நல்லதாக செய்வார். எதிரியாக இருந்தாலும் முருகப்பெருமான் வந்து அவருக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவரை வணங்குவார். அந்த மாதிரியான அமைப்பு வந்து முருகப்பெருமான் அந்த அவதரிச்ச நட்சத்திரம் இதெல்லாம் இதில் இந்த ராசியினுடைய தன்மையை, இந்த ராசியினுடைய தன்மை மேலோங்கனால பெருந்தன்மைக்குரிய, அதுவும் ரா குரு வேற பார்க்குறார் இல்லையா, திக்கத்தன் தெய்வம் தோணன்ற மாதிரி தெய்வமே இப்போ உங்களுக்கு உள்ள வந்து நல்லது செய்கிறார். அதனால குலதெய்வ வழிபாடுகள் நல்லா இருக்கும். ஊனமிற்றவர்கள், ஏழைங்க இவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யுங்க. படிக்க வசதி இல்லாதவங்களுக்கு கூட நீங்கள் படிக்க வைக்கிறதுக்கு பணம் உதவி பண்ணுவீங்க. முதல்ல கடன் வாங்கியிருப்பீங்க, இப்போ அந்த கடனை அடிச்சுட்டு உங்கள் கையில் பணம் நிறையா மிஞ்சும். அதனால் இன்வெஸ்ட்லாம் பண்ணுவீங்க, நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. வேலையாக அரசாங்க வேலை போகணும், அரசாங்க வேலை தேடணும்னு நினைக்கிறவங்களாம் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு கோடி புண்ணியம் நிறைவாக உண்டு. அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் க அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும்னா, குருவே வந்து அரச உடைய பீடத்தினுடைய ஆதிக்கத்தில் முழுமையாக பண்ணுற ராஜகிரகமான குருவே உங்களுக்கு ரெண்டு கூடிய தனஸ்தானாதிபதி. அதுவும் இல்லாமல் அவர் வந்து தனுசு ராசி கூடியவர். தனுசு ராசி கூடிய மட்டும் இல்லை, அவர் மூல திரிகோணத்தில் மூல திரிகோண வீடு அவர் தான். அப்போ அந்த தன தனஸ்தானாதிபதி ரெண்டு கூடியவராக இருக்கிறனால அந்த தனம் வந்து உங்களுக்கு அவரே நிறைவாக கொடுக்குறார். ராசியினுடைய வழியாக தனத்தையும் கொடுக்குறார். அவருடைய வீடும் பலம் பெறுது. அதனால குருவால நல்ல நன்மைகள்லாம் இருக்குது. மற்றபடி சனியால் உங்களுக்கு அஞ்சுல நாலில் சனி வந்துட்டார், அர்த்தாசிரம சனி எனக்கு அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். அர்த்தாசிரம சனிலாம் கிடையாது. நாலு கூடிய நாலில் இருக்கார். அவர் வீட்டுக்குடியார், அவர் அங்கேருந்து பலம் பெற்று உங்களுக்கு நல்லதை செய்கிறார், எண்ணற்ற யோகங்களை செய்கிறார். ஏன்னா சனி பழமைக்குனால பழமை சொத்தால உங்களுக்கு ஆல்ட்ரு பண்ணி நல்ல ஒரு அமைப்பு வரதுக்கிட்டே ஒரு அமைப்பு உருவாகும். கணவன் மனைவி ஏற்கனவே குழந்தைங்க இல்லாதவங்க வீட்டில் குழந்தை பிறக்கும். ஏன்னா ராசியை பார்க்குறார். திருமண பந்தங்கள் நடக்கும். திருமணங்கள்லாம் தள்ளி போயிருக்கும், திருமணங்கள்லாம் தடையாக இருந்திருக்கும், தாமதமாக இருந்திருக்கும். இப்போ அந்த திருமணங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஒரு லைனாக வரும். அதனால சுபகாரியங்கள் நிறையா இருக்கும், தடை இல்லாத சுபகாரியங்கள் நடக்கும். பணம் நல்லா இருக்கும், வெளிநாட்டினுடைய அமைப்பு நல்லா இருக்கும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய மாணவர்கள் நல்லபடியாக போய் படிப்பாங்க, நல்ல அமைப்பாக இருப்பாங்க. பேர் புகழ் மரியாதை கௌரவம் எல்லாமே இருக்கும். இந்த ஆண்டேங்கிறது உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு யோகமான ஒரு ஆண்டு. மற்றபடி க கடவுள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா, எதுலையுமே தடைலாம் எதுவுமே கிடையாது, தாமதம்லாம் கிடையாது. இந்த ஒன்றரை வருஷமாக ஒரு வருஷமாக நீங்கள் அனுபவிச்ச அந்த தொல்லைகளை விடலாம் உங்களுக்கு எல்லாம் உங்களை விட்டு ஓடி போச்சு. இனிமேல் நிறைவு தான். ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு இதில் கடலில் நீராடி முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க, நாலு பேருக்கு துணி வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது முருகனையே நீங்கள் வந்து இது பண்ண மாதிரி உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்துக்கு இது ப நிறைவாக அதை செஞ்ச மாதிரி ஒரு திருப்தி கிடைக்கும் உங்களுக்கு. தீர்த்த யாத்திரை தேவ தரிசனங்கிறது இது வழியாக தான் நாங்கள் சொல்கிறது. அதனால் உங்கள் குலதெய்வ வழிபாடோடு செய்யுங்க, நல்லா இருக்கும். பெரியவங்களையும் ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கும். மகரிஷிகள், யோகிகள், சித்தர்கள் ஆசீர்வாதம் நிறையா இருக்குது. குடும்பத்துக்கு ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கும். ஓம் நம சிவாயம்.